tamil cinema வில் ஒரு பிரபலமான இசையமைப்பாளராக இருந்துட்டு வரவர் ஜிவி பிரகாஷ். தற்பொழுது நடிகராகவும் பல படங்கள்ல நடிச்சிட்டு வராரு. இவர் தன்னோட பள்ளி பருவ காதலியான சைந்தவியை திருமணம் செஞ்சுக்கிட்டது எல்லாருக்குமே தெரியும். பத்து ஆண்டு கால காதலுக்கு அப்புறம் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவங்களுக்கு ஒரு அழகான மகள் இருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இவங்களோட திருமணம் பெற்றோர்கள் சம்மதத்தோட நடைபெற்றிருந்தது. தற்பொழுது இந்த தம்பதியினர் கருத்து வேறுபாடு காரணமா விவாகரத்து செய்ய முடிவு செஞ்சிருக்காங்க. ஜிவி பிரகாஷ் சினிமாவில் நடிக்க வந்த அப்புறம் தான் இவங்களுக்கு நடுவுல கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இருக்கு. கடந்த சில வருடங்களாக இருவருக்குமே ஆன பிரச்சனை இருந்து வந்தாலும் இவங்களுக்குள்ள ஒரு நல்ல உறவு இல்லாம தான் இருந்தது. அதனால ரெண்டு பேருமே மனப்பூர்வமா பிரிஞ்சு விடலாம் அப்படின்னு முடிவு எடுத்து சட்டப்பூர்வமா இந்த முடிவை எடுத்திருக்கிறதா தெரிகிறது. இவங்களுடைய விவாகரத்து விரைவில் அறிவிக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டு இருந்தது. ஒருவருக்கொருவர் பரஸ்பர மரியாதையை கருத்தில் கொண்டு பல யோசனைகளுக்கு அப்புறம் பதினோரு வருட திருமண உறவை முறிச்சு கொள்வதா முடிவு எடுத்து இருக்காங்க. இத ரெண்டு பேருமே தங்களோட அறிக்கை மூலமா தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில இவங்களுடைய பிரிவுக்கு காரணமான ஒரு செய்தி சமூக வலைதளங்கள்ல இப்போ வைரல் ஆகிட்டு வருது. சைந்தவி போட்ட ஒரு கண்டிஷன் தான் இவங்களுடைய பிரிவுக்கு காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஜிவி பிரகாஷ் சினிமாவுல நடிக்க போறேன் அப்படின்னு சொன்னதும் சைந்தவி போட்ட முதல் கண்டிஷன் நெருக்கமான காட்சிகள்ல நடிக்க கூடாது அப்படின்றதுதான். ஆனா அதை ஜிவி பிரகாஷ் கேட்கவே இல்லையா. அதுதான் இவங்களுடைய கருத்து வேறுபாடுக்கு காரணம் என இப்போ தெரிகிறது. ஜிவி பிரகாஷ் ஒரு நடிகரா, இசை அமைப்பாளரா, பின்னணி பாடகரா, தயாரிப்பாளரான பன்முக திறமை கொண்டவர். தற்பொழுது இவங்க கைவசம் நிறைய படங்கள் இருக்கு. சைந்தவி ஒரு கர்நாடக இசை பாடகியாகவும் பின்னணி பாடகியாகவும் சினிமாவுல இருந்துட்டு வராங்க அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Coffee to Kaaram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.